ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க.
ஐயா நம்ம ஊர் பேர் சொல்லுங்க ஐயா.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்து பக்கத்தில் இருசா கவுண்டம்புதூருங்க.
ஐயா நம்ம பேருங்க ஐயா?
சக்திகுமாருங்க.
சக்திகுமார்.
ஆமாங்க.
மொத்தம் எத்தனை மாடுங்க ஐயா சேல்ஸுக்கு?
ஒரே மாடு தாங்க.
ஒரே மாடு.
ஆமாங்க, HF கிராஸுங்க.
HF கிராஸுங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
HF கிராஸில் மூணாவது ஈத்து மாடுங்க.
சரிங்க.
பல்லு புதுவாயாக இருக்குதுங்க.
சரிங்க.
சுழி சுத்தமான மாடு.
சரிங்க ஐயா.
பாருங்கடா, நெத்தியில் ஒரே சுழி, முதுகு மேலேயும் சென்டரில் ஒரே சுழி.
சரிங்க. சரிங்க.
மாட்டில் எந்த ஒரு உச்சமும் கிடையாதுங்க. குறப்பளவு, வால் பத்தாது எதுவுமே கிடையாதுங்க.
சரிங்க.
மாடு வந்து கொஞ்சம் வளர்ப்பு தான் கம்மி.
வளர்ப்பு மட்டும் கம்மியாக விட்டாங்க.
ஆமாம், மாடு நல்லா நீளம்.
சரிங்க.
நல்லா நீளம் மாடு, கொஞ்சம் எலும்பு இருக்குங்க, கொஞ்சம் கறியாத்தமாக இருக்காது. பாருங்க, மேய்ச்சலுக்கு தான் இழுக்கும்.
அதான் அதான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் உடசலாக இருக்குதுங்க.
கொஞ்சம் உடச்சல் அவ்வளோதாங்க.
சரிங்க.
இன்னும் இந்த மாடு வந்து கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க.
சரிங்க.
மடி தோல்லாம் இன்னும் ஃபுல்லாக வருங்க.
எவ்வளோங்க ஐயா இந்த ஈத்துக்கு வந்து பாலெல்லாம் வரும்?
இந்த மாடு வந்து 12 லிட்டர் கறந்துச்சுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு 10 லிட்டர் கேரண்டி கொடுக்கலாங்க.
சரிங்க.
இன்னும் ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க.
காம்பரிசெல்லாம் நல்லா இருக்குதுங்க.
அருமையாக இருக்கும்.
சரிங்க.
அதெல்லாம் நான் எங்கே வேணாலும் கை வச்சுக்கலாங்க.
ம் ம் ம்.
யார் வேணாலும் கை வச்சுக்கலாம், கறந்துக்கலாம்.
சரிங்க.
இன்னும் மடித்தோல்லாம் இன்னும் ஃபுல்லாக வருங்க.
சரிங்க.
இன்னும் ஒரு 15 நாள் டைம் இருக்குது.
ம் ம்.
ஃபுல்லாக மடி ஒரு HF காம்புங்க.
சரிங்க.
ம் பரவாயில்ல. மேய்ச்சலுக்கு தாங்க போகுது.
மாடு வந்து உடசலாக இருக்குது, அது ஒரே ஒரு பிரச்சனை தான்.
அவ்வளோதான். பாருங்க, மேய்ச்சலுக்கு பாருங்க, அங்கே இருந்த இடத்துல சரியான பராமரிப்பு இல்லைங்க.
அதாங்க அதாங்க. ஆனால் மாடில் எலும்பு கணம் இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம், மாடு நல்லா வெயிட்டுங்க. வாடா பா பா, இந்தானு மாட்டோட ஹைட்டை காட்டிப்பெல்லாம் இருக்கு.
சரிங்க. ஆ காட்டுங்க.
ஓஹோ, சரி. மாடு பாருங்கடா,
ஆமாங்க.
மாடுலாம் நல்லா ஹைட்டு, நல்லா நீளம் மாடு.
சரிங்க.
மாடு இதே மாடு கரியாத்தமாக இருந்தால் 60-65 ரூபாய்க்கு மாடு விற்கக்கூடிய மாடு தாங்க.
சரிங்க.
இன்றைக்கி இந்த மாட்டோட விலையை ரொம்ப கம்மி விலை தான் சொல்லிருக்கிறேங்க.
எவ்வளோங்க ஐயா?
இதில் வந்து குறைச்செல்லாம் பேச முடியாதுங்க. நான் வந்து விலை சொன்னால் 45 47 கூட சொல்லி குறைக்கலாங்க.
சரிங்க. சரிங்க.
இது விலை வந்து 39,500 ரூபா சொல்லியிருக்கிறேங்க.
என்னங்க ஐயா ஒரு வத்தக்கரவை மாட்டு பணம் தாங்க ஐயா சொல்கிறீங்க?
வத்தக்கரவை மாட்டு பணம் தான் சொல்லுங்க. 39,500 மாடு கொஞ்சம் வளர்ப்பு கம்மி, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அந்த உடசலாக இருக்கிறதுக்காக இவ்வளோ விலை கம்மிங்க.
வேற எல்லாம் எந்த குறையும் கிடையாதுங்க இந்த மாட்டில்.
சரிங்க.
பல்லு கூட நான் ஒருத்தர் நினைக்கலாம், சின்ன சிறும்பல்லாக இருக்குன்னு கூட நினைக்கலாம்.
சரிங்க.
பல்லு பாருங்க, நல்லா பல்லையுமே காட்டிப்படலாம் பாருங்களா.
ம் ம்.
நல்லா பெரும்பல்லு, எகிரு விடல ஒன்றும் இல்லை, நல்லா பல்லுங்க.
சரிங்க.
ம்
தெளிவாக இருக்குதுங்க. ஆ ஆ.
மட மட
மாடு வந்து மூணாவது ஈத்துங்களா?
மூணாவது இருக்குங்க மாடு நல்லா நீளங்க மாடு.
சரிங்க. சரிங்க.
ம் மேய்ச்சலுக்கு வந்து அருமையான மாடுங்க.
இதே மாடு நல்லா வளர்த்துருந்தாங்களா ஒரு 55 ரூபாய்க்கு போயிருக்குங்களா?
60 ரூபாய்க்கு முன்ன பண்ண மாடு விற்குங்க.
சரிங்க.
ஆ மாடு இந்த பக்கம் இந்த பக்கம் வாங்க, நல்லா மடியெல்லாம் கையை வச்சு காட்டுறேன் பாருங்க.
ம் ம். அப்படியே ஓட்டி காட்டுங்க. ம் ம்.
இருமா, இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட வாங்க. ஓ இரு, நல்ல குணமெல்லாம் அருமையாக இருக்கும்.
சரிங்க.
பாருங்க, ஏதாவது கைத்தியே பிடிக்கல.
ம் ம்.
நல்ல காம்பெல்லாம் நல்ல நீளமான காம்பு பாருங்க, ஒரு விரல் நீளம் காம்பு இருக்குதுங்க.
சரிங்க.
இன்னும் மடித்தோல்லாம் ஃபுல்லாக வரும்.
ம் ம்.
இன்னும் 15 நாள் சுகராக ஆகுங்க.
சரிங்க.
15 நாளைக்கு முன்னாடி போடாது.
சரிங்க.
காம்பெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ம்.
கறக்கிறதுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். பாருங்க, நரம்போட்டம்லாம் பாருங்க.
ஆமாங்க.
12 லிட்டர் அவங்க கேரண்டி கொடுத்தாங்க. நான் 10 லிட்டர் தான் சொல்கிறேங்க.
சரிங்க.
இந்த மாடு 10 லிட்டர் கேரண்டியே கொடுக்கலாங்க. இன்னும் மடியெல்லாம் ஃபுல்லாக வரும்.
ம் ம். சரிங்க ஐயா.
ம் 15 நாள் டைம் இருக்குதுங்க.
என்ன 15 நாள் ஆகுங்களா? சரிங்க ஐயா.
ஆ மாட ஆமாம், நல்ல மாடு நீளங்க.
சரிங்க.
ம் அதாவது ரொம்ப வித்தியாசம் வராதுங்க. ஒரு 1000 500 முன்ன பண்ண குறைச்சி கொடுக்கலாம்.
சரிங்க ஐயா. 39,500 ரூபாய்ங்களா?
39,500 தான் வச்சுருங்க. 40,000க்கு 500 கம்மி தாங்க.
சரிங்க.
ம் அவ்வளோதாங்க.
ஏதோ கொஞ்சம் மனப்பணம் குறைச்சி கொடுக்கலாம்.
பாரு, மேய்ச்சலுக்கு வேணால் அருமையாக மேய்ங்க மாடு.
சரிங்க.
அது வேணால் நல்லா எடுத்தே போடுங்க வீடியோலையே.
ம் ம்.
இப்படி ஒரு பக்கம் பிடிச்சி கட்டினாலும் கூட மாடு நல்லா கரியாத்தமாக இருந்திருக்கும்.
சரிங்க, சரிங்க.
அங்கே சரியான பராமரிப்பு இல்லாத போயிடுச்சுங்க இந்த மாட்டுக்கு.
ஆ, ஆ.
ம். வா.